நண்பர்களுக்கு வணக்கமுங்க. நம்மளோட ஃபார்ம் பேர் வந்து பார்த்தீங்கன்னா நந்திராஜா கேட்டில் ஃபார்முங்க. இது எங்கே அமைஞ்சிருக்குதுன்னு கேட்டிங்கன்னா கரூர் மாவட்டம் தென்னிலை அப்படிங்கிற ஊருக்கு பக்கத்தால் இருக்குதுங்க. நம்மக்கிட்ட இன்றைக்கான விற்பனைக்கான பதிவு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூன்றாம் வைத்து பழைய டைப்புலிங்க, நல்ல ஒரிஜினாலிட்டியில் நாகரிகத்தில் நெட்டு போக்கில் அழகான ஒரு சினை மாடுங்க. இன்னும் கன்று ஈன்றுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வாரம் வந்துங்க டைம் இருக்குதுங்க. அதாவது ஒரு வாரத்துலேருந்து ஒரு பத்து நாளுக்குள்ளே கால அவகாசம் இருக்குதுங்க. மற்றபடி பழைய டைப்புங்கிறதுங்க பழைய முகத்தில் பழைய அதாவது ஜாதி கூறான மாடு. அதை பாருங்க, இந்த கண்ணாமொழி முகம், அதாவது அந்த முகத்தில் வந்து மீறின முகமுங்க. அதாவது நீங்கள் ஒரு மடத்துக்கு ரெண்டு மடத்தை வீடியோவை கூட பார்க்கலாம், அல்லது நேரில் வந்து கூட மாட்டை வந்துங்க நீங்கள் வந்து கைத்தை பிடிச்சி தொட்டு பார்த்து நீங்கள் வந்து அதனோட குணவனத்தை பார்த்து மாடு வாங்கிக்கலாமுங்க. கன்று ஈனிய பிறகு கறவைக்கு வந்து கால் அணைக்க தேவையில்லைங்க. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாமுங்க. ஆண்கள் பெண்கள் பால் கறந்துக்கலாமுங்க. ஒரு நாளைக்கு கறவை திறன் வந்து ஒரு நேரம் ஒரு மூணு மூணு லிட்டர் வருங்க. காலையில் மூணு, சாயங்காலம் மூணு, ஒரு நாளைக்கு வந்து ஒரு அஞ்சு லிட்டர்லேருந்து ஒரு ஆறு லிட்டர் வரைக்கும் கறக்கலாமுங்க. நல்ல ஜாதி கூறான மாடுங்க, சூப்பரான மாடுங்க, நல்லா அழகான மாடுங்க, நல்லா புற நல்லா புற வேத்தவங்க, நல்லா பால் மாடு, நல்லா விரிசலான மாடு, நல்லா உடசலான மாடு, நைஸ் தோலுங்க, பயிர் வாளுங்க, நல்ல மடிகாலுங்க. பாருங்க, நல்லா நைஸான மாடு, நல்லா உடசலான மாடுங்க. இந்த வீடியோ நீங்கள் முழுமையாக பாருங்கள். குணவனம் எப்படி என்னங்கிறத வந்துங்க முழுமையாக பார்த்தா மட்டும்தான் புரியுங்க. இந்த மாட்டோட விற்பனைக்கான விலை வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஐயாயிரம் சொல்கிறோமுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் பழைய டைப் மாடு எண்ணிக்கையில் கம்மிங்க. நாம் ஒரு விவசாயிகிட்டேருந்து நேரடியாக வாங்கும் போதுங்க அவங்க வீட்டுக்கு வந்துங்க இந்த மாதிரி மாட்டுக்கெல்லாம் கொஞ்சம் நம்ம ஏச்சு கொடுத்து வாங்கிடுறோங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கி நல்ல மாடு கிடைக்க மாட்டேங்குதுங்க. உங்களுக்கு இந்த மாடு வேணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அப்படி எப்போ வேணாலும் கான்டாக்ட் பண்ணி தேர்வு பண்ணிக்கலாமுங்க. அல்லது நேரில் வந்து பார்த்து கூட வாங்கிக்கலாமுங்க. நன்றி, வணக்கமுங்க.